நான் உன்னை போடான்னு சொல்லுவேன்.
அப்ப உன்னை வந்து வாடின்னு சொன்னா
நான் வாடான்னு சொல்லுவேன்.
அப்ப உன்னை பத்தி நான் போடி வாடி போடி வாடி போடி வாடி என்னன்னா
நான் உன்னை பத்தி போட விட போட விட போட விடாம.
இந்த பாட்டை பாட சொல்லுவாங்களாம்.
அந்த பாட்டை கேட்டா பூரா மாண்டுருவாங்க.
அப்படி வந்து
பரவாயில்ல பரவாயில்ல. அப்ப வாங்க வாங்க, எப்படி இருக்கு போயிட்டு கிராமத்துல போவோம், சினிமாவில போவான்.
எப்படி போடுவோம்? எப்படி போடுவோம்?
எப்படி போனோம்? தானா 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 தானா
தானா தானா பேனா இருக்கா.
நாளையிலே நாயாலையிலே நாளையிலே நாயாலையிலே பொட்டு வச்சி முடிச்சி ஒட்டாலிலே போற புள்ளை கட்டி கட்டி நிக்கிறண்டி முத்தத்திலே நானும் புள்ள என்னோட காதலையும் சொல்லாம சொல்லுறடி உன்னோட நினப்புதான் கொல்லாம கொள்ளுதடி அங்கையும் நின்று இங்கையும் நின்று எங்கையும் நிற்பேன் ஒண்ணு தேடி.
நாளையிற நாயாலையிற நாளையிற நாயாலையிற பொட்டு வச்சு பூ வச்சு பொண்ணுல போறவல ஒத்தலக்கு ஒத்த வச்சு எத்தையில நானும் வந்தேன். என்னோட காதலையும் சொல்லாம சொல்லி போட்ட என்னோட நினைப்புதான் நீ எங்க நினைச்சு போட்ட. அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை எங்க வந்து உன்னை தேடி.
நாளையிலே நாயாலையிலே நாளையிலே நாயாலையிலே அரை பெயரை பறித்து வந்து அதிலே என் காதல் எழுதியா போற நாடு விட்டு ஆடு அதை தின்னிருக்கு. கருங்கடிலே பாட்ட போட்டு காதலையும் சொல்ல வந்த கண்மணியே நீயும் வர கரண்டு அப்போ போயிருக்கேன். ரோசா பூ கொடுத்து ஆசைய சொல்ல நினைச்சேன் வீசும் காத்திலதான் அதுவும் உதிர்ந்திருக்கேன். மனசை கெடுத்த என் காதலை எப்படி சொல்ல போறேன்?
நாளையிற நாயாலையிற நாளையிற நாயாலையிற.
செம்பருத்தி படம் பார்த்த செண்பகமே நீ வந்த சொல்ல வந்த காதலை நான் சொல்லாம போய்விட்டேன். ஆரத்திலே நான் பார்த்து காதலையும் சொல்ல வந்தேன் கண்மணியே நீயும் அன்னைக்கு புருஷன் கூட நான் வந்து ரத்தத்தில பேரெழுதி கொடிக்கிட்ட கொடுத்து விட்டேன். சாதிமக என்ன நினைச்சி அதையும் கேட்டு மனசை கெடுத்து காதலை எப்படி சொல்ல போறேன், மனசை கெடுத்து காதலை எப்படி சொல்ல போறேன். ஆளையிறேன்
அலைகிறேன் அலைகிறேன் நாயா அலைகிறேன். முத்துவச்சி பூவச்சி உண்மையில போகவில்லை. முத்துவச்சி என்ன வச்சு உன்னை வச்சு நான் சொல்லாம காதலா அந்த சொல்லாம சொல்லுறண்டி உன்னோட நினப்புதான் நான் என்ன பண்ண தள்ளி அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை எப்போது வந்து உன்னை தள்ளி நான் அலைகிறேன்.
உனக்கு இல்லடா முதல்ல
வசத்துக்கு தான் பண்ணுவான்.
தம்பி.
அப்படி
புள்ளைய புடி, புள்ளைய புடி, புள்ளைய.
வா, இதோ பிடிப்போம். எங்க பிடிக்கிறோம்? எங்க பிடிக்கிறது? வா மறைக்கிறோம்.
ஏய் ஜெயிச்சாடா.
பரவாயில்லே, நீ பெரிய ஆட்டக்காரிய,
ஏ அப்பா, நீ பெரிய ஆட்டக்காரனா?
நீ பெரிய பாட்டுக்காரிய.
நீ பெரிய பாட்டுக்காரனா?
சத்தம் போமா, சத்தம் போங்க,
சரிதான் போய, சரிதான் போங்க,
சத்தம் போமா,
சரிதான் போவா. ஏய் சரிதான் போன்னு நான் சொல்றேன்.
சத்தம் போன்ட்டேன். நீ respect and take respect
You respect and take respect.
அப்படின்னு என்ன தெரியுமா?
என்ன?
மரியாதை கொடுத்து நீ மரியாதை நீ வாங்கிக்கிற அப்படின்னு அர்த்தம். சத்தம் போமா, சத்தம் போய்.
சரிதான் போயா, சரிதான் போட அவசரம் இல்லை. ஏய் நான் உன்னை போடான்னு சொல்லுவேன்,
நான் உன்னை போறேன்னு சொன்னா, அப்புறம் வந்து உன்னை வாடின்னு சொன்னா,
நான் வாடான்னு சொல்லுவேன்.
அப்ப உன்னை பத்தி நான் போடி வாடி போடி வாடி போடி வாடி என்னன்னா
நான் உன்னை பத்தி போட விட போட விட போட விடாம
எப்ப என்னைக்கு எந்த நேரத்துல என்னைக்கு எங்கன வரணும் அப்படின்னு கரெக்டா விலாசம் எழுதி கொடுத்தா அந்த நேரத்துல நான் வந்துருவேன்.
எதுக்குடா?
போட வாடா போட வாடான்னு போடதான்.
ஆனா முட்டையா கிடைக்கு. நீ என்னை போடி வாடினா நான் உன்னை போட வாடாம.
அப்படி விவரமா சொல்லு. என் பங்காளி ஓவரமா கலந்து போல இருக்காங்க பாரு, கீழே போட்டு இங்க
விவரமா கேளு, சொல்லுடா.
இவ்வளவு பேசுறல, நான் பாடுற கூட உன்னால பாட முடியுமா?
நான் பாடுற.